பிரதேசம் உள்ளிட்ட உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல மொத்தம் 16 குழந்தைகள் இறந்திருக்கு. அதனுடைய வயசு என்ன? கிட்டத்தட்ட 1.5 வயசு, 2 வயசு, 4 வயசு. இந்த உலகத்தை பற்றியோ, இந்த கொடூரன் பாசிச மோடியை பற்றியோ, இந்த ஆட்சியை பற்றியோ ஏதுமறியா குழந்தைகள். உடைய கோல்ட்ரிப் இருமல் மருந்து மட்டும் இல்ல, நெக்ஸ்டோ டிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து, அது மொத்த தயாரிப்பையும் சேர்த்து அந்த மாநிலத்துல தடை பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த அயோக்கியர்கள் தான் அந்த நிறுவனத்திலிருந்து கோடிக்கணக்கில் தேர்தல் பத்தனும் பணம் வாங்கிட்டு இதை அனுமதிச்சிருக்காங்க. இது ஏத்துக்க முடியுமா? யாரு இதுக்கு மருத்துவ அதிகாரிகள் யாரு? ஐபிஎஸ் யாரு? ஐஏஎஸ் யாரு? அந்த கேடுகட்ட நாய்களை நீ கைது பண்ணியா? அவன் மேல வழக்கு போட்டியா? அந்த நிறுவனத்தோட சொத்தை பறிமுதல் பண்ணியா? அதை எதையும் பண்ண துப்பு கிடையாது. அப்போ ஒண்ணும் இல்லை, அந்த டாக்டர் ரெஃபர் பண்ணான்னு சொல்லி அவன் மேல நீ கேஸ் போட்டு வச்சிருக்கீங்க, அந்த மேலாள மேல கேஸ் போட்டு வச்சிருக்கீங்க. கேஸை போடுங்க, நம்ம வேணாம்லாம் சொல்லல, அவன் ஒன்றும் நல்லவன் நம்ம சொல்ல வரல. ஆனா இதுக்கு அடிப்படை மூலக்காரணம் யாரு? அந்த நிறுவனத்தை மீது நீங்க வழக்கு போடணும்ல, அந்த முதலாளியை கைது பண்ணணும்ல, அதை ஏன் செய்யல என்பது நம்மளுடைய கேள்வி. இது இங்க மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட 2023 இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு இரும்பல் அந்த தயாரிப்பு மருந்து காம்பியா என்ற நாட்டுல விநியோகம் செஞ்சப்பட்டிருக்கு. அங்க சாப்பிட்ட குழந்தைகள் கிட்டத்தட்ட 70 அப்பாவி குழந்தைகள் கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்கு என்பதுதான் உண்மை. நீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் உன் வீட்டு பிள்ளை கொடுக்க வேண்டியதாண்டா, அங்க சோதனை பண்ண வேண்டியதாண்டா, உன் புள்ள சாவுதா செத்து போதா என்னங்கிறது நீ பார்க்க வேண்டியதானே? அமைச்சர் வீட்டு பிள்ளைங்க, அதிகாரி வீட்டு பிள்ளைங்க, நீ உங்களை சோதனை செய்ய வேண்டியதானே? எதுக்கு அப்பாவி மக்கள் கொடுத்தீங்க? நீங்க செஞ்சு பார்த்து தான் தெரியல, உன் வீட்டு புள்ள செத்தா உனக்கு வலி தெரியும். அன்பார்ந்த தோழர்களே, உழைக்க மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த செய்தி பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய கொடும் துயரம். ஏதுமறியா 16 குழந்தைகள் கொடூரமான முறையிலே இந்த அரசுகளால், மருந்து நிறுவன முதலாளிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்கு என்பதுதான் அந்த செய்தி. நான் செய்தியில் என்ன சொல்லியிருக்கான், சிறப்பு சாப்பிட்டுச்சு அதனால அந்த குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு சொல்லி பொதுவாக பதிவு பண்ணியிருக்கான். ஆனால் உண்மை என்னன்னா, இந்த நிறுவனத்தினுடைய கொள்ளை லாபத்துக்காகவும் அரசனுடைய லஞ்ச லாபத்துக்காகவும் இந்த 16 குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கு என்பதுதான் உண்மை. ஏன்னா மத்திய பிரதேசம் உள்ளிட்ட உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல மொத்தம் 16 குழந்தைகள் இறந்திருக்கு. அதனுடைய வயசு என்ன? கிட்டத்தட்ட 1.5 வயசு, 2 வயசு, 4 வயசு. இந்த உலகத்தை பற்றியோ, இந்த கொடூரன் பாசிச மோடியை பற்றியோ, இந்த ஆட்சியை பற்றியோ ஏதுமறியா குழந்தைகள். இந்த குழந்தையை பெற்றெடுக்க தாய் எவ்வளவு சிரமப்படணும்? 10 மாதம். அது பெற்றெடுத்த பிறகு ஈ படாத எறும்பு படாம எப்படி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அந்த தாய்மை உணர்வு என்பதற்கு. அப்ப இப்படியாப்பட்ட அந்த குழந்தையை இவனுடைய லாபத்துக்காக கொடூரமா கொலை செஞ்சிருக்கானோ என்பதை நம்ம ஏத்துக்க முடியுமா? உங்களை ஒரு செருப்பை கைட்டு அடிக்க வேணாமா? ஏன்டா இப்படி இருக்கீங்க? இந்த முதலாளிகளும் இந்த அரசுகளும் உன்னோட லாபத்துக்காக எப்படா இருக்கீங்கன்னு அவனை இந்த நிறுவனத்தையோ இந்த முதலாளிகளுடைய வீட்டையோ இந்த அரசுகளையோ சூறையாட வேண்டாமா? யாருக்காக எப்படியாப்பட்ட குழந்தைகள் இறந்து போகுது? ஏதுமறியா குழந்தைகள். கிட்டத்தட்ட மத்திய பிரதேசத்துல பாத்தீங்கன்னா சிந்துவாரா என்ற மாவட்டம் பட்டுவி பகுதியில யோகிதா என்ற 1.5 வயசு குழந்தை. யோசிச்சு பாருங்க மக்களே, 1.5 வயசு குழந்தைக்கு இந்த உலகத்தை பற்றி என்ன தெரியும்? இந்த அயோக்கியர்களை பற்றி என்ன தெரியும்? அந்த குழந்தை கொலை செய்யப்பட்டிருக்கு என்பதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய கொடும் துயரமாக இருக்கிறது. இதோட மட்டுமா, கிட்டத்தட்ட 16 குழந்தைகள், அதுல 11 குழந்தை மத்திய பிரதேசத்துல மட்டும் இறந்துருக்கு. அங்க யார் ஆட்சி? இவனை கிறுக்கு பயலுங்க, இந்த மண்ணாங்கட்டிங்க bjp ஆட்சி. அதனுடைய முதல்வர் என்ன பண்ணியிருக்கா, மோகன் யாதவ். இது இந்த சீசன் பார்மா சூட்டிகல்ஸுடைய கோல்ட்ரிப் இருமல் மருந்து மட்டும் இல்ல, நெக்ஸ்டோ டிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து, அது மொத்த தயாரிப்பையும் சேர்த்து அந்த மாநிலத்துல தடை பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த அயோக்கியர்கள் தான் அந்த நிறுவனத்திலிருந்து கோடிக்கணக்கில் தேர்தல் பத்தனும் பணம் வாங்கிட்டு இதை அனுமதிச்சிருக்காங்க. இது ஏத்துக்க முடியுமா? இன்னைக்கு 11 குழந்தை இறந்துச்சு, கடுமையான எதிர்ப்பு ஆயிடுச்சு அப்படிங்கிற காரணத்துக்காக இன்னைக்கு இந்த பச்சோந்திகள் bjp கும்பல் வேஷம் போட்டு இந்த மருந்துகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இதோட மட்டும் இல்லைங்க, இதை விட இன்னும் கேவலமான ஒரு செயல் செஞ்சிருக்காங்க. என்ன பண்ணியிருக்கானுங்க, அந்த மருந்தை ரெஃபர் பண்ண டாக்டர் பிரவீன் சோனி, அது இல்லாம அந்த கம்பெனியோட 2 மேலாளர்கள், இவங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கானுங்க. இது என்ன கொடூரமா இல்லையா? கிறுக்கு கம்யூனிட்டிங்களா? இந்த நிறுவனம் யாரு, அந்த முதலாளிகள் யாரு, இதுக்கு மருத்துவ அதிகாரிகள் யாரு, ஐபிஎஸ் யாரு, ஐஏஎஸ் யாரு? அந்த கேடுகட்ட நாய்களை நீ கைது பண்ணியா? அவன் மேல வழக்கு போட்டியா? அந்த நிறுவனத்தோட சொத்தை பறிமுதல் பண்ணியா? அதை எதையும் பண்ண துப்பு கிடையாது. அப்போ ஒண்ணும் இல்ல, அந்த டாக்டர் ரெஃபர் பண்ணான்னு சொல்லி அவன் மேல நீ கேஸ் போட்டு வச்சிருக்கீங்க, அந்த மேலாளர் மேல கேஸ் போட்டு வச்சிருக்கீங்க. கேஸை போடுங்க, நம்ம வேணாம்லாம் சொல்லல, அவன் ஒன்றும் நல்லவன் நம்ம சொல்ல வரல. ஆனா இதுக்கு அடிப்படை மூலக்காரணம் யாரு? அந்த நிறுவனத்தை மீது நீங்க வழக்கு போடணும்ல, அந்த முதலாளியை கைது பண்ணணும்ல, அதை ஏன் செய்யல என்பது நம்மளுடைய கேள்வி. இது இங்க மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட நம்ம இப்ப இந்த பிரச்சனை இஷ்யூ ஆன பிறகு என்னவாயிருக்குன்னா, கிட்டத்தட்ட 9 மாநிலம், தமிழ்நாடு, கேரளா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற 9 மாநிலங்கள்ல இந்த நிறுவனத்தினுடைய மருந்துக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் போயிட்டு அக்டோபர் 2 ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆய்வு பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க, அந்த சிறப்பு என்னன்னா கோல்ட்ரிப்பும் அந்த சிறப்புல ஒரு மிகப்பெரிய விஷம் என்பது இருக்கு, அந்த அடிப்பு அதனாலதான் இந்த குழந்தைகள் இறந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஷயம்? டை எத்தலின் என்ற குளுக்கோல். அப்ப இது கலக்கப்பட்டதுனால்தான் இந்த குழந்தைகள் இந்த சிறப்பு சாப்பிட்டோன்னே சிறுநீரகம் பாதிச்சிருக்கு, சிறுநீரகம் வரல, வாந்தி ஆயிருக்கு, மயக்கமாயிருக்கு, அப்படி கொடூரமான முறையில இந்த குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கு என்பதுதான் யதார்த்த உண்மை. அப்ப இது போய் இறந்த பிறகு ஆய்வு செஞ்சு இவனை கண்டுபிடிச்சு இந்த நாட்டுக்கு சொல்றானுங்களாம். இதை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? ஏன் இவ்வளவு நாள் தெரியாதா உங்களுக்கு? இந்த மருந்து நிறுவனம்லாம் எப்படியாப்பட்ட நிறுவனம், மக்கள் ஏழை ஏழை மக்கள் உயிரை காப்பாத்துங்கன்ற அச்சத்தினால இந்த மருந்து மாத்திரை நம்பிட்டு இருக்கு. ஆனா இவனை என்ன பண்றானுங்க, இந்த நிறுவனத்தோட பல லட்ச ரூபாய் பல கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு இவனு பண்ற அநியாயத்தை விஷத்தை நம்ம கொண்டு வந்து கொடுக்குறானுங்க. பல தடை செய்யப்பட்ட பல மருந்து பொருள் இன்னமும் தான் இருக்கு. இவனை சொல்றானுங்க. ஆனா இன்னைக்கு சந்தையில வித்துட்டு தானே இருக்கு, மக்களுக்கு வேற வழி இல்லை, வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படி கொத்து கொத்தா சாவுறப்பதான் ஐயோ இந்த நிறுவனம் ஏதோ தப்பு பண்ணிடுச்சு அப்படின்னு ஓடி அந்த நிறுவனத்தை நீங்க வந்து தடை பண்றது, அந்த மருந்து தடை பண்ற நடிப்பு வேலையை போட்டுட்டு இருக்கானுங்க. இது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட 2023 இந்தியாவில தயாரிக்கப்பட்ட ஒரு இரும்பல் அந்த தயாரிப்பு மருந்து காம்பியா என்ற நாட்டில் விநியோகம் செஞ்சப்பட்டிருக்கு. அங்க சாப்பிட்ட குழந்தைகள் கிட்டத்தட்ட 70 அப்பாவி குழந்தைகள் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கு என்பதுதான் உண்மை. 70 குழந்தைகள் இறந்து போயிடுச்சு 2023. அப்ப அதையாவது கணக்கில் எடுத்திருக்கணும்ல. அப்ப இங்க உள்நாட்டுல தயாரிப்பு எப்படி இருக்கணும், மருந்து என்ன நிலைமை என்ன, அதை பற்றி ஆய்வு செய்யணும்ல. இது ஒண்ணுத்தையும் இல்ல. ஆனா இந்த கேடு கெட்ட நாய்கள் என்ன பண்ணிருக்கான், ஏது மாதிரி அப்பாவி மக்களுக்கு கொடுத்துருக்கான். ஏண்டா நீங்க IAS IPS உன் வீட்டு பிள்ளை கொடுக்க வேண்டியதாண்டா, அங்க சோதனை பண்ண வேண்டியதாண்டா, உன் புள்ள சாவுதா செத்து போதா என்னங்கிறது நீ பார்க்க வேண்டியதானே. அமைச்சர் வீட்டு பிள்ளைங்க, அதிகாரி வீட்டு பிள்ளைங்க, நீ உங்களை சோதனை செய்ய வேண்டியதானே. எதுக்கு அப்பாவி மக்களுக்கு கொடுத்தீங்க? நீங்க செஞ்சு பார்த்து தான் தெரியல, உன் வீட்டு புள்ள செத்தா உனக்கு வழி தெரியல, அது ஏன் நீங்க செய்யல? அப்படிதான் இனிமேல் இன்னும் சோதனையே செய்யணும். எளிய மக்கள்கிட்ட கொடுக்கவே கூடாது முதல்ல. இந்த மாதிரி எவனோ அதிகாரி அமைச்சர் வீட்டு பிள்ளைகள் இருக்கானுங்களே, அவனு வீட்டு பிள்ளைகளுக்கு சோதனையிலேயே அவங்கள பயன்படுத்தணும். அப்பதான் இது என்னங்கிறது மக்களுக்கு அடுத்ததான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப தெரியல, ஐயோ இந்த நிறுவனம் வந்து நம்ம வந்து பணம் வாங்கின, பணம் வாங்கிட்டு எது வேணா செய்ய முடியாதுன்ற அச்சம் உனக்கு வரும்ல. அப்ப அந்த நிறுவனத்தையும் சேர்த்து தடை செய்யணும், தண்டிக்கணுங்கிற எண்ணம் வரும்ல. அப்ப அதை நோக்கி செய்யணும். அதோட மட்டும் இல்லை மக்களே, இதை எதிர்த்து நம்ம வந்து நீதிமன்றம், போலீஸ் வழக்கு மட்டுமே சரி செய்ய முடியாது. நம்மளும் களத்துல இறங்கி போராடணும். இந்த ஜெனரிக் மருந்தோடைய தலைநகரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா தான். குறிப்பா ஒரு 5 கம்பெனியோட விவரத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். 1 சன் ஃபார்மா, 2 ரெட்டி, 3 சிப்லா, 4 லுபின், 5 வந்து பாத்தீங்கன்னா சைடஸ். இந்த மருந்துகளுடைய உற்பத்தி கிட்டத்தட்ட 15லேருந்து 20%. இதனுடைய சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா 15 லட்சத்திலேருந்து 17 லட்சம் கோடி இந்தியாவுடைய சந்தை மதிப்பு அப்பாவி மக்கள் தலையிலிருந்து உழைப்பிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது என்பதுதான் இந்த லாபம். இதுல கிட்டத்தட்ட ஆண்டுக்கு நிகர லாபமே 2 லட்சம் கோடி எடுக்கிறானுங்க. இந்தியாவோட உள்நாட்டு உற்பத்தி GDPல 5% இந்த மருந்துகளுடைய பங்கு வகிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. அப்ப இப்படியாப்பட்ட நிலையில இருக்கிறவன் என்ன செய்வான்? இங்க இருக்கிற அதிகாரிகள், அமைச்சர்கள் காசு கொடுத்து மருந்து எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், நமக்கு தேவை லாபம் தானே, எவன் செத்தா நமக்கு என்ன அப்படின்னு அந்த நிறுவனம் நினைக்குமா நினைக்காதா? அதானே நடந்துட்டு இருக்கு. அதானே bjp கடந்த தேர்தல் பத்திரத்தின் போது அம்பலப்பட்டு சிரிப்பா சிரிச்சது அதானே. அந்த இதே bjp இன்னைக்கு இதெல்லாம் தடை செஞ்சிருக்கல. நீங்க ஒரு தேர்தல் பத்திரம் வந்தப்ப ஒரு 5 கம்பெனி இந்த அயோக்கியர்களுக்கு காசு கொடுத்துருக்க, எவ்வளவு காசு கொடுத்துருக்கான்னு தெரியுமா? படிக்கிறேன் பாருங்க. 1 டொரோநெட் பார்மாசூட்டிக்கல் லிமிடெட் வந்து குஜராத் அகமதாபாத் பதிவு அலுவலகம், அவன் 61 கோடி bjpக்கு தேர்தல் பத்திரம் மூலியமா வழங்கியிருக்கான். 2வது சிப்லா லிமிடெட், அதனுடைய பதிவு அலுவலகம் மும்பை, 37 கோடி வழங்கியிருக்கான் தேர்தல் பத்திரம் மூலியமா. நீங்க எல்லாரும் கவனிக்கணும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா சன் ஃபார்மா லேபரேட்டரி, இவன் 31.5 கோடி வழங்கியிருக்கான். அப்புறம் சைடஸ் ஹெல்த் கேர் லிமிடெட் 18 கோடி, இண்டாஸ் ஃபார்மாசூட்டிக்கல் வந்து 20 கோடி. இப்படியாப்பட்ட அயோக்கியர்கள் இந்த பணத்தை லஞ்சமா தேர்தல் பத்திரம் மூலமா சட்ட முறையில வாங்கிக்கிட்டு இவன் என்ன செய்வான்? இந்த மக்களுக்கு நல்லது செய்வானா? அதை நம்ம நம்ப முடியுமா? அப்ப இவங்களுடைய லாபத்துக்கும் அந்த முதலாளிகளுடைய மருந்து முதலாளிகளுடைய லாபத்துக்கும் யாருங்க பலியாகுது? ஏது மாதிரி அப்பாவி குழந்தைகள் பலியாகுதா? இந்த மக்கள் பலியாகுதா? யோசிச்சு பாருங்க. இந்த இவனோட தெருவுல ஓட விட்டு உதைக்கிறது இல்லையா? இவனோட சொத்தை பறிமுதல் பண்றது இல்லையா? இந்த நிறுவனம், அந்த ஸ்ரீசன் பார்மாசூட்டிகல்ஸ் நிறுவனம் எங்க தான் இருக்கு? இதெல்லாம் விட வெக்கக்கேடு இங்க தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல இருக்கு. தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து இதெல்லாம் வந்து சுகாதாரத்துறை அதிகாரிகள், அமைச்சர்கள் என்ன பண்றாங்க? அவங்க வந்து அந்த கம்பெனிக்காரன் காலாண்டு லாபம் போடுறான், அரையாண்டு லாபம் போடுறான், நிகர லாபம் போடுறான், ஆண்டு லாபம்லாம் போடுறான்ல, நாங்க என்ன தயாரிக்க என்ன லாபம்னு சொல்லி அந்த கேடுகட்ட அயோக்கிய நாய்கள் இந்த காலாண்டுல இந்த மக்களுக்கு இது எந்த வகையில பயன்பட்டுச்சு, பாதிப்பு ஏற்படுத்துச்சா இல்லையா அப்படின்னு அதை பற்றியான ஆய்வு இருக்கா? அரை ஆண்டுல இத்தனை மருந்துகள் விற்கப்பட்டிருக்கு, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கா, பின்விளைவு இருக்கா அப்படின்னு ஆய்வு பண்ணியான ரிப்போர்ட்டுகள் இருக்கா? அது சுகாதார அதிகாரிகள் எவனா கொடுத்துருக்கானா, மக்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கானா, இல்ல இணையதளத்துல போட்டிருக்கானா? அமைச்சர்கள் நீ என்ன பண்றீங்க? இவன்கிட்ட கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு நம்ம ஏழை எளிய மக்களை கொல்றதுதான் உங்களோட வேலையா? அதுதான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்களா? அப்ப தமிழ்நாடு பல வகையில முன்னேறிச்சுன்னு நம்ம சொல்றோம். ஆனா இதை போன்ற செயல்களை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? இப்ப தமிழ்நாட்டிலையும் நீங்க பல குழந்தைகள் இறந்து போகணுமா? இது ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்ப இந்த செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்குன்னா இந்த அதிகாரிகள் இருக்கு, அமைச்சர்கள் இருக்கு. இதெல்லாம் விட இதற்கு இந்த கொலைகளுக்கு முதல் காரணம் யார் என்றால் இந்த நிறுவனத்தினுடைய முதலாளி. அந்த முதலாளியை நீங்க கைது செய்யணும், அவனை நீங்க சிறைப்படுத்தணும், அவனுடைய சொத்துக்களை நீங்க பறிமுதல் பண்ணணும், அந்த ஆலையை நீங்க லாக் பண்ணணும். அந்த ஆலைகளுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணி பாதிக்கப்பட்ட குழந்தைகள் யாரு, அந்த குழந்தைகளுக்கு இழப்பீடா வழங்கணும். அதை செய்ய தயாரா நீங்க? மத்திய பிரதேச அரசா இருக்கட்டும், தமிழ்நாடு அரசா இருக்கட்டும், அந்த மருந்துகள் தடை செய்யப்பட்ட மாநிலங்களா இருக்கட்டும், அந்த முதலாளி தானே நீங்க கைது பண்ணணும். அவன் தானே கொலை குற்றவாளி, அவன் தானே இதுக்கான மூல காரணம். அப்ப அவனை செய்யாம நீங்க வந்து மருத்துவரை கைது பண்றதுனாலே மேலாரை கைது பண்றதுனால என்ன பலன் இருக்கு? யாரை ஏமாத்துற நாடகம்? இன்னும் அடுத்து அடுத்தடுத்து இந்த மருந்து தயாரிப்பு 6 மாசம் கழிச்சு அடுத்து விட்டீங்கன்னா அந்த முதலாளி இன்னும் தயாரிப்பான், இன்னும் அடுத்து அவன் செத்து போவான். அதான் எதிர்பார்க்குறீங்களா? இதை அனுமதிக்க கூடாது. தமிழக மக்களே, நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த கொலைகார நிறுவனமான ஸ்ரீசன் ஃபார்மாசூட்டிகல்ஸ் காஞ்சிபுரத்துல இருக்கு. இதனுடைய ஆலையை இழுத்து மூடி இதை தடை செய்யப்படணும், இந்த சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படணும் என்பதுதான் எமது புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கை. ஒன்றிய மோடி அரசே, நீ வாங்கின தேர்தல் பத்திரத்தினுடைய கொள்ளை லாபத்துக்கு, சட்டப்பூர்வ லஞ்சத்திற்கு யார் பலியாவது? இந்த bjpயை நாம் அனுமதிக்க முடியுமா? இறந்த குழந்தைகள் இந்துக்கள் கிடையாதாடா? அறிவு கெட்ட மூடர்களே, இது குழந்தைகள் இறந்த இந்துக்கள் கிடையாதா? இந்த இந்துக்களுக்காக bjp போராடுவானா? கேள்வி கேட்பானா? பாபர் மசூதியை இடிச்சியே அயோக்கியனே, அங்க வந்து இஸ்லாமியர்கள் அது இதுன்னு கட்டுக்கதையை சொல்லி ராமர்னு சொல்லி இந்த 16 குழந்தைகள் யாருடா?
அதற்காக இந்துக்கள் நீங்க வந்து பீரிட்டு எழ மாட்டீங்களா? பாறை எடுத்துட்டு போய் அந்த நிறுவனத்தை குத்தி உடைக்க மாட்டீங்களா? அந்த முதலாளியை நீங்க தூக்கில் ஏற்ற மாட்டீங்களா? ஏன்னா இறந்தது இந்துக்கள் தானே. அதற்காக bjp நீங்க தான்டா முதல்ல போராடணும். உழைக்கும் மக்களே, இந்த சட்டத்தையும் இந்த நீதிமன்றத்தும் இந்த வழக்கு இதை நம்பி எந்த வித பிரயோஜனமும் இல்லை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் நாம் ஒரு நிலை திரண்டு இதை போன்ற கொலைகார நிறுவனங்களை நாம் அடித்து நொறுக்க வேண்டும். அந்த ஆலை முதலாளிகளுக்கு நாம் தண்டனை தர வேண்டும். அந்த வகையிலான நம்ம போராட்டங்களை கட்டியமைப்பதன் மூலியமா தான் இந்த கார்ப்பரேட் காவி பாசிச கும்பலை தூக்கி எறிவதன் மூலியமா தான் மக்களுக்கான ஒரு உண்மையான ஜனநாயகபூர்வ ஆட்சியை நாம் நிறுவ முடியும். அந்த வகையிலே பூமாயிமு சார்பில் இந்த வன்மையான கண்டனங்களை இந்த தருணத்திலே பதிவு செய்கிறோம். மேலும் இறந்த குழந்தைகளுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.